தற்போதைய அண்மை செய்தி, kn நேருவின் சகோதரர் ரவிச்சந்திரன் தாக்கல் செய்த வழக்கில் இடையீட்டு மனு தாக்கல் செய்ய இடிக்கு ஐகோர்ட் அனுமதி அளித்திருக்கிறது. அதனை நாம் தற்போதைய அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ரூபாய் இருபத்தி இரண்டு புள்ளி நான்கு எட்டு கோடி மோசடி செய்ததாக ரவிச்சந்திரன் மீது இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி சார்பில் புகார் தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது இடையீட்டு மனு தாக்கல் செய்ய இடிக்கு அனுமதி அளிக்கப்பட்டிருக்கிறது. அமைச்சர் நேருவின் சகோதரர் ரவிச்சந்திரன் உள்ளிட்டோர் மீது இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சிபிஐ வழக்கு பதிவு செய்த நிலையில் தற்பொழுது அவரிடம் அவரது வீடு மற்றும் அலுவலகங்களில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியதை தொடர்ந்து தற்பொழுது இந்த சம்பவத்தில் இடையீட்டு மனு தாக்கல் செய்ய இடிக்கு உயர்நீதிமன்றம் அனுமதி அளித்திருக்கிறது. அதனை நாம் தற்போதைய அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அமைச்சர் kn நேருவின் சகோதரர் ரவிச்சந்திரன் தாக்கல் செய்த வழக்கில் இடையீட்டு மனு தாக்கல் செய்ய அமலாக்கத்துறைக்கு உயர்நீதிமன்றம் அனுமதி அளித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் மகேஸ்வரி இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். மகேஸ்வரி, இந்த வழக்கு தொடர்பான கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
அமைச்சர் நேருவின் சகோதரர் என் ரவிச்சந்திரன் இயக்குநராக இருக்கக்கூடிய ட்ரூடாம் இபிசி இந்தியா நிறுவனம் கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியிடமிருந்து முப்பது கோடி ரூபாய் கடன் பெற்றது. அந்த கடன் தொகையை ட்ரூடாம் இபிசி இந்தியா நிறுவனம் சகோதர நிறுவனங்களுக்கு திருப்பி விட்டதாகவும் இதன் மூலம் தங்களுக்கு இருபத்தி இரண்டு கோடியே நாற்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் இழப்பீடு ஏற்பட்டதாக வங்கி சார்பில் புகார் ஒன்று அளிக்கப்பட்டது. புகாரின் அடிப்படையில் அமைச்சர் நேருவினுடைய சகோதரர் என் ரவிச்சந்திரன் உள்ளிட்டோர் மீது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சிபிஐ வழக்கு பதிவு செய்கிறார்கள். இந்த வழக்கில் அடிப்படையில் தான் அண்மையில் அமைச்சர் kn nehru உள்ளிட்டோருக்கு சொந்தமான இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை மேற்கொண்டது. இந்த நிலையில் எக்மோர் நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கக்கூடிய இந்த வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்னிறுத்தி அமைச்சர் நேருவினுடைய சகோதரர் என் ரவிச்சந்திரன் உள்ளிட்டோர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார்கள். இந்த மனு என்பது நீதியரசர் எம் நிர்மல்குமார் முன்னிலையில் விசாரணைக்கும் எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்போது அமலாக்கத்துறை சார்பில் ஆஜரான சிறப்பு வழக்கறிஞர் என் ரமேஷ் சிபிஐ வழக்கை அடிப்படையாக வைத்துதான் அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்துள்ளதால் சிபிஐ வழக்கை ரத்து செய்ய கோரக்கூடிய இந்த வழக்கை தங்களையும் இணைத்துக் கொள்ள வேண்டும் என கோரிக்கை ஒன்றை முன்வைத்தார். இதற்கு மனுதாரர் சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் விக்ரம் சௌத்ரி மற்றும் என் ஆர் இளங்கோ கடும் எதிர்ப்பு ஒன்றை தெரிவித்தார்கள். மேலும் அமலாக்கத்துறையினுடைய இந்த நடவடிக்கை என்பது ஆபத்தானது எனவும் சட்டத்தை மீறியது எனவும் கூறினார்கள். தங்களுடைய அரசியல் எஜமான்களை திருப்திப்படுத்துவதற்காக அமலாக்கத்துறை இதுபோல் செயல்படுவதாக கடுமையாக சாடினார்கள். இதற்கு மறுப்பு தெரிவித்த அமலாக்கத்துறை சிறப்பு வழக்கறிஞர் கவலை இல்லாமல் கவலையின் காரணமாகவே இது போல குற்றம் சாட்டுவதாகவும் சட்டப்படியே தங்கள் நடவடிக்கை எடுப்பதாக அமலாக்கத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து இந்த வழக்கில் இடையீட்டு மனு தாக்கல் செய்ய அமலாக்கத்துறைக்கு அனுமதி அளித்த நீதியரசர் விசாரணையை ஜூன் பன்னிரெண்டாம் தேதிக்கு தள்ளி வைத்துள்ளார்கள். சிகாமணி.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி மகேஸ்வரி.